அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பிறையில் தெரியும் வித்தியாசம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலானுக்கு முதல் நாளும் அதற்கு முதல் நாளும் உங்களில் எவரும் நோன்பு நோற்க வேண்டாம். அந்நாட்களில் வழக்கமாக நோன்பு நோற்கும் சூழல் அமைந்தாலே தவிர, அவ்வாறு அமைந்தால் அந்நாளில் நோன்பு நோற்கலாம். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று ஒன்பது ஒன்று நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிறை பார்த்து நோன்பு வைக்கிறோம், பிறை பார்த்து நோன்பை நிறைவு செய்கிறோம். பிறையை பார்த்தே நோன்பு நோற்க வேண்டும், பிறையை பார்த்தே நோன்பை விட வேண்டும். பிறை பிறந்து விட்டதா இல்லையா என்பதை பிறையை கண்ணால் பார்ப்பது ஒன்றே வழியாகும். பிறையை பார்க்காமலேயே சூரியன் மற்றும் சந்திரனுடைய இயக்கத்தை கொண்டு பிறையினுடைய நிலையை அறிய வேண்டுமென்றால் நட்சத்திர கணிதம் தெரிந்திருக்க வேண்டும். அது தெரியாத மக்களாகவே அன்றைய நாட்டு அரபு நாட்டு மக்கள் இருந்தனர். ஆகவே நட்சத்திர கணிதம் அறிந்தவர்கள் அறியாதவர்கள் அனைவருமே சிரமமின்றி எளிய முறையில் அறிந்து கொள்ள ஏற்றமான முறை வானில் பிறையை பார்ப்பதுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த நபிமொழியின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. பிற்காலத்தில் நட்சத்திர கணிதம் அறிந்தவர்கள் வந்த பின்னரும் பழைய நிலையே நீடிக்கின்றது. காரணம், பிறை காணப்பட்டால் அதன்படி முடிவெடுப்பதும், மேகமூட்டம் உள்ளபோது முப்பது நாட்களாக கணக்கிட்டு முடிவு செய்வதும் தான் எல்லோருக்கும் வசதியான தீர்வாக இருக்கும். கருத்து வேறுபாடும் சச்சரவும் நீங்குவதற்கு ஏற்ற ஒரு தீர்வாக இருக்கும் என்றும் இந்த நபிமொழிக்கு விளக்கமளிக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையிலே சில வேளை நாம் பிறை பார்க்கின்ற போது அந்த பிறையிலே சில வித்தியாசங்களை புரிந்து கொள்ள முடியும். முதல் பிறை பெரியதாகவோ சிறியதாகவோ தென்படுவதற்கு எந்த விதமான முக்கியத்துவமும் இல்லை. பார்ப்பதற்காகவே பிறையை சிறிது நேரம் அல்லாஹு தாலா தென்பட வைக்கிறான்.
அபுல் பக்ஷ் சயீத் பின் பைரூஸ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நாங்கள் உம்ராவிற்கு மக்காவுக்கு புறப்பட்டு சென்றோம். வழியில் நாங்கள் பத்ருன் நஹ்லா என்னும் இடத்திலே தங்கியிருந்தபோது பிறை பார்க்க ஒன்று கூடினோம். அப்போது மக்களில் சிலர் அது மூன்றாவது பிறை என்று கூறினார்கள். பிறை பெரிதாக தெரிவதனால் மூன்றாவது பிறை என்று கூறினார்கள். வேறு சிலர் அல்ல, அது இரண்டாவது பிறை என்று கூறினார்கள். பின்னர் நாங்கள் அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை சந்தித்த போது நாங்கள் பிறை பார்த்தோம். மக்களில் சிலர் அது மூன்றாவது பிறை என்றனர், வேறு சிலர் அது இரண்டாவது பிறை என்றனர் என்று சொன்னபோது அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள், நீங்கள் எந்த இரவில் பிறை கண்டீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு இன்ன மாதத்தின் இன்ன இரவில் என்று பதிலளித்தோம். அப்போது பார்ப்பதற்காகவே சிறையை பிறையை அல்லாஹ் சிறிது நேரம் தென்படச் செய்கிறான். ஆகவே அது நீண்ட அது நீங்கள் கண்ட இரவுக்குரிய பிறையாகத்தான் இருக்கும். எனவே இதிலே நீங்கள் மாறுபாடு கொள்ள வேண்டாம் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் ஒன்று ஒன்பது எட்டு நாலு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக பிறை சம்பந்தமாக நாம் தீர்மானத்திற்கு வருகின்ற போது அது மார்க்க ரீதியான உண்டான விஷயங்களை தெரிந்தவர்கள் மூலமாக தெளிவான முடிவுக்கு வர வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே ரமலானை எதிர்கொள்ளக்கூடிய நாம் ரமலானுடைய முதல் நாளோ அதற்கு முந்தின நாளோ ரமலானை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நோன்பு பிடிக்கக்கூடாது என்கின்ற செய்தியையும் இந்த நபிமொழி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா முழுமையாக நோன்பு பிடிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.